அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே தமிழ்நாடு மாநில அப்பெக்ஸ் கூட்டுறவு வங்கி அறிவித்துள்ள வேலைவாய்ப்பு ஆறு சிறப்பு அதிகாரிகளுக்கான காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. உடனே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பதவியின் பெயர் கணினி நிர்வாகி ரெண்டு, நெட்வொர்க் நிர்வாகி ரெண்டு, தகவல் பாதுகாப்பு அதிகாரி ரெண்டு. அடுத்து இந்த ஒவ்வொரு பதவிக்கான கல்வி தகுதி என்னன்றதை பார்க்கலாம். கணினி நிர்வாகிக்கு வந்து பிஇ பிடெக், கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் அல்லது எம்சிஏ படித்திருக்க வேண்டும். அனுபவம் வந்து வன்பொருள் மற்றும் கணினி நிர்வாகம் பராமரிப்பில் மூணு முதல் ஐந்து ஆண்டுகள் பணி அனுபவம் இருக்க வேண்டும். வன்பொருள் கண்காணிப்பு மற்றும் செயல்திறனை சரிபடுத்தும் அனுபவம் இருக்க வேண்டும். டேட்டாபேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸ்போர்ட் தகுதி சேர்க்கப்படும். வயது வரம்பு இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்துக்குள் இருக்க வேண்டும். சம்பளம் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். அன்பு மாணவர்களே, நீங்க வந்து இப்ப வந்து அனுபவம்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரியான அனுபவம் உள்ளவங்க இந்த போஸ்டுக்கு வருவாங்களா அப்படின்றது வந்து கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதனால அனுபவம் இல்லை அப்படின்றதுனால நீங்க விண்ணப்பிக்காம விட்டுறாதீங்க. ஆகவே அனுபவம் இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ் கேண்டிடேட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கல்வி தகுதி தான் முக்கியம். அனுபவத்தை கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது வந்து நெட்வொர்க் நிர்வாகி B E B Tech, computer science, I T, E C E இதில் வந்து ஏதாவது ஒரு பிஜி பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இதில் வந்து சிறப்பு தகுதி வந்து சிசிஎன்ஏ சான்றிதழுக்கு நெட்வொர்க் நெட்வொர்க் படித்திருக்க வேண்டும். பணி அனுபவம் வந்து அதே மாதிரி மூணுலேருந்து அஞ்சு வருடங்கள் இருக்க வேண்டும். இதில் வந்து சிஸ்கோ, ஃபார்டினெட், ஜூனிட்டர் போன்ற நெட்வொர்க் வன்பொருள்களை கண்காணிப்பதில் அனுபவம் வேண்டும். இருபத்தஞ்சு முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள் வயது இருக்க வேண்டும். மாதம் அறுபத்தி ஐயாயிரம் சம்பளம். தகவல் பாதுகாப்பு நிபுணர் அதே மாதிரி தான் பிஇ பிடெக். ஆனால் ப சிறப்பு தகுதி மட்டும் என்ன வேணும் அப்படின்னா பாதுகாப்பு துறையில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸு அல்லது டிப்ளமா கோர்ஸ் படித்திருக்கணும். இதுவும் வந்து மூணுலேருந்து அஞ்சு வயது அஞ்சு வருஷம் அனுபவம் இருக்க வேணும். வயது வரம்பு இருபத்தஞ்சு டு முப்பத்தி அஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அறுபத்தி ஐந்தாயிரம். தேர்ந்தெடுக்கும் முறை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் அவங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் எட்டாம் தேதி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரை நீங்கள் விண்ணப்பலாம். இப்போ எவ்வாறு அப்ளை பண்ணுறதுன்றது பார்க்கலாம். நீங்கள் T N S C bank இணையதளத்துக்குள்ளே போய் உங்களது அட்வர்டைஸ்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கலாம், கவனமாக பார்த்து ஆறு ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்ன்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி உங்களது இதெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணுங்க. இதில் ஒவ்வொரு போஸ்ட் மூணு வகையான போஸ்ட் கேட்டிருக்காங்கல்ல, அந்த உங்களுக்கு தகுதியான போஸ்ட்டில் கிளிக் பண்ணி உங்களது தகுதிகளை, உங்களுடைய கல்வி தகுதியை பூர்த்தி செஞ்சு உங்களுடைய அனுபவத்தையும் பூர்த்தி செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி நீங்கள் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி ஆஃபீஸ் நோட்டிஃபிகேஷனுக்கு அனுப்பலாம். இப்போ நீங்கள் அனுப்பணும்னா ஆஃப்லைன் மூலம் கூட நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். இப்போ அட்ரஸ் வந்து அதான் கொடுத்துருக்காங்க. The deputy general manager I T, Tamil Nadu state apex cooperative bank, number ரெண்டு, என்எஸ்சி போஸ் ரோடு, சென்னை. சரிங்களா? இப்போ வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி ஒம்பது ஜூலை ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருவது என்னன்னா, நல்ல வேலையில் நல்ல அரசு வேலை அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப மினிமம் நம்பர் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் தான் வரும். ரெண்டு இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால விண்ணப்பிக்காம விடாதீங்க. அனுபவம் அதை கேட்குறாங்கன்றத அவங்களுடைய சட்டத்திட்டப்படி அனுபவம் கேட்குறாங்க. அனுபவம் உள்ளவங்க வருவாங்களான்றது ஒரு கேள்விக்குறி தான். அந்த போஸ்ட் வந்து நீங்கள் அனுபவம் இல்லை என்றாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஆகவே உங்களுக்கு நீங்கள் அதை விண்ணப்பித்து வெற்றியடைய வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்துடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, அனைவருக்கும் தொழில் முனைவோராக்குவது போன்ற முத்தான நோக்கங்களுக்கான ஆலோசனை வழிகாட்டுதலையும் வழங்குவதே எங்களுடைய நோக்கம் ஆகும். ஆகவே நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருப்பின் நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை காணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Victory Today YouTube doctor T Sampathkumar நீங்கள் லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயனளிக்கும்படி பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.